ஏண்டி மயிலு, உங்கள் அம்மா கொடுமை பண்ணுறாளா?
கொடுமை பண்றாங்க. சும்மா நிக்க வச்சுட்டு அது பேர் கொடுமை பண்றேன்னு அர்த்தமா?
ஆ. அவன் பாரு, அதை உங்க கூட இருக்கிறக்கே அவன் பாரு, இது அணத்துறான் பாரு.
ஆ. நான் ஏன் பேசிட்டு இருக்கிற உடனே அனத்துற அழுகுற அப்படின்றீங்க.
ஆ. ஆளு மண்டை.
ஆ.
இப்போ இங்கே எதுக்கு வந்து உட்காந்துட்டுக்கிற?
இங்க வந்து உட்காந்து என்ன, நான் கட்டால தானே உட்காந்துருக்கேன். நீங்களும் என்ன கையில தாங்கி புடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆ.
ஆ.
மழை பெஞ்சு அங்கே வேற எல்லாம் தண்ணி சகதியாக நின்றுட்டு இருக்குது.
சரி.
அப்புறம் குழந்தைங்க வந்து விறுவிறுப்பாக இருக்குது, கொண்டு உள்ளே போய் படுக்க வேண்டியதானே.
விறுவிறுப்பெல்லாம் இல்ல, உப்பசம் தான் அடிக்குது அந்த அளவுக்கு. இப்ப இங்க கா- இதாகி போச்சுல, மழை விட்டுருச்சுல.
ஆ.
ஆ, எவ்வளவு நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கு சொல்றீங்க?
ஆளும் மண்டையிலையும் பார்த்துட்டா.
வெளியே வந்து உட்கார்ந்தாலே போதும், எப்ப பார்த்தாலும் உள்ள போ உள்ள போ. ஏன் இங்க வெளியே அனு- உள்ள அனுப்பிட்டு நீங்க இங்க என்ன வேலை பண்றீங்க?
ம். ஒன்றும் பண்ண முடியாது உன்னையெல்லாம் வச்சுட்டு, அது தெரிஞ்சு போச்சு.
எப்ப பார்த்தாலும் வெளியே வந்து இங்க உட்காந்துட்டா போதும், உள்ள போ உள்ள போ உள்ள போ, இதே தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
ஆளும் அவரையும் பாருங்க.
காலையிலேருந்து சுற்றிட்டு கொடிவேரி போயிட்டு வந்திருக்குறோம்.
ம். ஆமா.
ம். அப்புறம் இப்போ ஃப்ரெண்டு வந்து இப்போ கறி எட்டு போக சொல்லிக்கிறேன்.
ம்.
வீட்டில் போய் செஞ்சிருவான்.
ம்.
சரியா?
ஆமா, ஏன்னா அந்த பாப்பாக்கு பர்த்டே அவங்க செலிப்ரேட் பண்றதுக்காக எடுத்துட்டு போக சொல்லியிருக்கோம்.
ம். ஆமாம். அவன் போய் செஞ்சு வச்சிருவாங்க.
ஆ.
நீ போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ம், சரி, போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
கரெக்டாக ஒரு மணி நேரம் கழிச்சு போனோம்னா கேக் வாங்கிட்டு போயிட்டு அங்கே செலிப்ரேட் பண்ணலாம்.
ம். ம். ஆ, சரி.
அதை வீடியோ எடுத்து போடலாம் சிறப்பாக.
ஆ, சரி.
சரியா?
சரி.
சரி, போய் ரெஸ்ட் எடுப்போம். விறுவிறுப்பாக இருக்குது, பையனை தூக்கிட்டு உள்ளே போங்க.
ம். இரு சாமி.
ம்.